ப்ரிப்பரேஷன் வந்து இனிஷியலாக நான் டேரெக்டாக வந்து GATE எக்ஸாமுக்குலாம் அப்படியே நான் ஜம்ப் பண்ணல. என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் வந்து T N E B தான். அது உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் T N E B preparation வந்து. ஸோ நோட்டிஃபிகேஷன் இனிஷியலாக வந்து வருன்ற மாதிரி அந்த டைம் சொல்லிட்டு இருந்தாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ என்னோட ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா control systems and electric circuits மட்டும் உங்கள் வீடியோஸ் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ!
அந்த ப்ரிப்பரேஷன் அப்போதே வந்து நான் ஆக்சுவலாக ஒர்க்கும் பண்ணிருக்கேன்.
ஓகே.
ஸோ கார்பரேட்டில் நான் சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிருந்தேன். ஸோ ஒர்க் பண்ணிருக்கும் போதே வந்து evening or night time utilise பண்ணி அப்படியே பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
சாட்டர்டேஸ் அண்ட் சண்டேஸ் கேப் கிடைக்கிற நேரத்தில் பார்த்து பண்ணுவேன். ஸோ இப்படி தான் என்னோட ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிருந்தேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து நான் அதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல தான் இதெல்லாம் நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக டுவெண்ட்டி டூ GATE exam நான் வந்து இந்த ப்ரிப்பரேஷன் மூலமாக டேரெக்டாக கொடுக்கும்போது எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி.
ம்.